ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நல்லா வசதியான ஆளுங்கிட்ட வாரிசு இல்லாமல் போனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோபால் கோபாலுக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. கோபாலோட ஒய்ஃப் பேர் பார்த்தீங்கன்னா சந்திரா, வயசு நாற்பத்தி நாலு. இவங்களுக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆகியும் குழந்தையே இல்லாமல் இருந்தது. கோபால் தினம் தினம் வீட்டில் வந்து சொல்லுவார், என்னம்மா அது நமக்கு வாரிசே இல்லை, என்ன தான் பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு குழந்தைய தத்தெடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சந்திரா ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைய தத்தெடுத்து நம்மளால் இப்போ வளர்க்க முடியாது, அதனால் கொஞ்சம் வளர்ந்த பையனையே நம்ம தத்தெடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரர் மூலியமாக ஒரு பையனை தத்தெடுக்கிறாங்க. அவன் பேர் முத்து, வயசு இருபத்தி ஒன்று. முத்துக்கு இவங்க தத்து கேட்டதும் அவனுக்கு பிடிக்கல இவங்க வீட்டுக்கு வரத்துக்கு. ஏன்னா அவன் பத்தாம் கிளாஸு ஃபெயிலு, பத்தாவதுக்கு படிப்பும் சரியாக வரல, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துங்கன்னு அங்கங்கே சுற்றிட்டு இருந்தான். இவங்க வாப்பா எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குது, ஆனால் எங்களுக்கு பசங்க தான் இல்லை, அதனால் நீ பையனாக இருன்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு வராங்க. இவனுக்கு வந்த நாள்லேருந்து அவங்கக்கிட்ட ரொம்பவே வெறுப்பு தான் இருக்குது. ஒரு நாள் சந்திராவும் கோபாலும் அவங்க ரூமில் தனிமையில் இருந்திருக்காங்க. தனிமையில் இருக்கும்போது முத்து ஒன்று யோசிக்கிறான், என்ன இவங்க இந்த வயசில் கூட இப்படி இருந்தாகணுமா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு மாடி மேலே போயிட்டு இதையே யோசிச்சுட்டு இருப்பான். மாடி மேலேருந்து கீழே வந்தால் கூட அந்த கதவு திறந்தே இருக்காது, மூடியே தான் இருக்கும். சரி நம்ம காலையில் இதை பற்றி கேட்போமேன்னு சொல்லிட்டு உடனே சந்திரா கிட்ட காலையில் கேட்குறான், என்னம்மா உங்களுக்கு இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படின்னு. அதுக்கு உடனே சந்திரா சொல்கிறா, வயசு தான் ஆச்சுப்பா, எங்களுக்கு குழந்தை இல்லை, அதுக்குன்னு சந்தோஷமாக இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு. உடனே கோபால் கேட்குறான், ஏன்ப்பா இதெல்லாம் அங்கே கேட்டுட்ருக்க அப்படின்னு. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கோபால்லாம் சொல்லிட்டு போகிறான் சந்திரா கிட்ட, முத்து ரொம்ப கோபமாக இருக்கான் போல இருக்குது, அவனை எப்படியாவது கொஞ்சம் சந்தோஷப்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா கிட்ட கோபால் சொல்லிட்டு போகிறாரு. முத்து அவன் ரூமில் டிவி பார்த்துட்டு இருக்கான். அந்த ரூமுக்கு வந்த சந்திரா, வாப்பா சாப்பிட்லாம் அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு சாப்பாடெலாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறான். ஏன்பா இன்னும் கோவம் போகலையா அப்படின்னு தான் சைலண்ட்டாகவே இருக்கான். உடனே சந்திரா ஒரு தோசை எடுத்து வந்து அவனுக்கு ஊட்டி விட ஆரம்பிக்கிறான். ஊட்டி விடும்போது ரொம்பவே சத்தமாக இவன் பேச ஆரம்பிக்கிறான். நான் தான் வேணான்னு சொல்கிறேன்ல, மறுபடியும் மறுபடியும் என்னன்னு. உடனே சந்திரா அவனை கட்டி அணைக்க ஆரம்பிக்கிறா. நான் சொல்கிறேன்ல கேளு அப்படின்னு சொல்லு. கட்டி அணைச்சதும் முத்துக்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன தான் அவங்க தத்தெடுத்தாலும் அவங்க பெத்த அம்மா இல்லைல்ல. அந்த கட்டியை அரவணைக்கும் போது அது முத்துக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. பிடிச்சதும் தோசையும் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் சாயங்காலமாக கோபால் வரான் வீட்டுக்கு. என்னம்மா முத்து கோவம் போயிடுச்சா அப்படின்னு தான். ஆ போயிடுச்சுங்க, நார்மல் ஆகிட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். இதே மாதிரி அவனை சந்தோஷமாக பார்த்துக்குமா, ஏன்னா நமக்கு இருக்கிறது அவன் ஒரே ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு கோபால் சொல்லிட்டு போகிறாரு. அன்றைக்கி ராத்திரி கோபால் அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ உடம்பு சரியில்லை. கோபால் உடனே சந்திராவுக்கு ஃபோன் பண்ணி, நான் நைட்டு வீட்டுக்கு வரமாட்டேன், என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரியில் போயிட்டு காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க பார்த்து பத்திரமா இருந்துக்குங்கன்னு சொல்லிட்டு சந்திரா சொல்கிறா. உடனே முத்து என்ன ஆச்சு அப்படின்னு. இல்லை அப்பா அவங்க ஃப்ரெண்டுக்கு யாருக்கோ உடம்பு சரியில்லையா, அப்பா காலையில் தான் வருவாராம் அப்படின்னு. உடனே முத்து ஆ சரின்னு சொல்லிட்டு, சரி வா முத்து சாப்பிடு நைட்டுக்கு தான். முத்து யோசிச்சு பார்க்குறான், நம்ம அப்பயே சாப்பிடல, அவங்க அதே மாதிரி நம்ம வந்து கட்டி அரவணைப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்கிறான். மறுபடியும் சந்திரா என்ன இன்னும் கோவம் எதுவும் போகலையான்னு சொல்லிட்டு வந்து கட்டி அரவணைச்சிட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டி கொடுக்குறான். அப்போது முத்து கேட்குறான், நீ பார்க்க நல்லா தான் இருக்கிற, அவங்க வீட்டுக்காரர் உன்னை நல்லா பண்ணுறாரா அப்படின்னு கேட்டுட்டான். கேட்டதும் சைலண்ட்டாக இந்த சந்திரா, ஏன் இந்த மாதிரிலாம் கேட்குற அப்படின்னு. ஏன் நான் கேட்கக்கூடாதா சொல்லிவிடு, கேட்கல அப்படின்னு தான். அப்படிலாம் எதுவும் இல்லை கேளு, ஆனால் நான் அவங்கக்கிட்ட இந்த விஷயம்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னு. ஏன் என்கிட்ட சொன்னான் என்னன்னு. இல்லை நீ எங்கள் பையன் மாதிரி தானே அப்படின்னு சந்திரா சொல்ல ஆரம்பிக்கிறா. அதுக்கு உடனே அவன் சொல்கிறான், பையன் மாதிரி தானே, ஆனால் பையன் கிடையாது, நீ தத்து தானே எடுத்துன்னு வந்த, அப்புறம் என்னன்னு. சரி இப்போ என்ன தான் சொல்லணும் சொல்லு அப்படின்னு தான். சொல்லு, கோபால் நல்லா வேலை செய்கிறாரா அப்படின்னு முத்து கேட்குறான். அதுக்கு சந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஏதோ கொஞ்சம் இருக்கும், ஆனால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்போ உடனே கேட்குறான், நான் வேணால் செய்யட்டுமா அப்படின்னு. அதுக்கு உடனே சந்திரா சொல்கிறான், ஏய் இதெல்லாம் வெளியே தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, உன்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்ல ஆரம்பிக்கிறா. உடனே முத்து என்ன சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருக்கோன்றது நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும், வெளி உலகத்துக்கு தானே நீயே நானும் அம்மா பையன், இங்கே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். என்ன தான் கன்வின்ஸ் பண்ணாலும் சந்திராவுக்கு ஈடுபாடு இல்லாமல் இருந்தது.
உடனே முத்து, சரி விடு போ, நான் எங்கள் வீட்டுக்கே போயிடுறேன், நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே சந்திரா, ஐயோ என்னடா இது, இவன் இப்படி கோவப்படுறானேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி அணைய அணைக்க ஆரம்பிக்கும் போது முத்து வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். வேலையை பார்த்ததும் சந்திராக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில அந்த சுச்சுவேஷனில். அவளும் அமைதியாக இருந்துடுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்கேயே காலைல வரைக்கும் இருந்துடுறாங்க. காலையில் கோபால் ஃபோன் பண்ணுறாரு, நான் வீட்டுக்கு வந்துன்னுக்கிறேன் அப்படின்னு. உடனே சந்திரா சொல்கிறா, அப்பா வந்துட்டாராம், என்ன பண்ணுறதுன்னதும் முத்து கேட்குறான், அப்பா வந்துட்டா என்னால் வேலை பார்க்க முடியாது, இரு அவர் வரத்துக்குள்ளே நம்ம இன்னொரு வேலையை பார்த்துடலான்னு. அதுக்கு உடனே சந்திரா சொல்கிறா, சரி சீக்கிரம் வேலையை பாரு அப்பா வரத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க சந்தோஷமாக இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு நாற்பத்தெட்டு வயசுலேயும் பார்த்தீங்கன்னா ஆள் ரொம்பவே நல்லா இருப்பாங்க. ஏன்னா வயசில் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. வயசில் அந்த மாதிரி இருக்கும்போது சரியாக வேலை செய்யாதப்போ என்ன பண்ணால் அவங்களோட அழகு இளமை அப்படியே இருக்க தான் செய்யும். வயசு தான் ஆகுமே தவிர பார்த்தா இப்போ பார்த்தா கூட நமக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. சந்திராவும் அப்படி தான். முத்து கோபால் வந்ததும் அவர் குளிச்சுட்டு சாப்பிட்டு மறுபடியும் கடைக்கு போயிட்டார். போனதும் முத்து கேட்குறான், அது இனிமேல் அவர் இல்லாத சமயத்தில் நீ என் கூட தான் இருந்தாகணும்னு சொன்னதும் சந்திராவும் சரின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. ஏன்னா அவங்க புருஷனுக்கு தான் வயசாகி போச்சு இல்லை, இவன் வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசு பையன் தானே, வேகமும் ஆசையும் அதிகமாக இருக்கிறதால சந்திரா இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆரம்பித்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care friends, keep on supporting. Bye.